நாணல் போல வளைப்பதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை பொய்மையாக்கி தலைகுனிய வைப்பதா? தலைகுனிய வைப்பதா? ஆணவ சிரிப்பு சிரிக்கும் பொய் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. கள்ள தீர்ப்பை உலகம் கேட்கும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார், அழுவது யார்? அன்று சிரிப்பது யார், அழுவது யார்? வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
என்ன வரானுங்க? ரொம்ப நாளாக ஓத மாட்டான்.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே உண்மை தன்னை பொய்மையாக்கி தலைகுனிய வைப்பதா? தலைகுனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஒரு ஆணவ சிரிப்பு. கோட்டை காக்க போட்ட வேலி பயிர் தீர்வதோ? அந்த கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ?
வேலைதான் கொஞ்சம் வெளியால கொஞ்சம்.
கோட்டை காக்க போட்ட வேலி பயிர் தீர்வதோ? அந்த கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனையல்ல புலிதான் என போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன்.
காட்டு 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 காட்டு.
இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஒரு ஆணவ சிரிப்பு. இங்கே சிரிக்கும் பொய் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பு உலகம் கேட்கும் நாள் வரும்போது அங்கே சிரிப்பது யார், அழுவது யார்? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஒரு ஆணவ சிரிப்பு.
போகல, என்ன விட்டு போற?
தளபதியாரே, அனைத்து வீதியும் பார்த்து வந்துவிட்டோம்.
இளவரசி,
உண்மை.
ஆனால் கடைசியாக வந்திருப்பது
இதுதான் கணிகர்கள் வாழக்கூடிய கணிகர் வீதி,
கன்னிகர் வீதி. கணிகர் வீதி என்றால்
தாசிகள் வசிக்கக்கூடிய இடம்.
அப்படியா? அவர்களும் நம்முடைய நாட்டில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வீதியும் செல்ல வேண்டும். அவர்களுடைய குறையும் தீர்ப்பது இந்த இலவசனை கடமையாகும். புறப்படுங்கள், போகலாம். கணிகர் ஏன்
இளவரசர் நில்லுங்க. எங்க போறீங்க?
கணிகர் வீதி ஏன்
அங்கெல்லாம் போகக்கூடாது. போனா கட்டு போடுவ,
ஏன் கேட்டு போறாங்க?
கட்டு போடுவ.
விடு, என்னம்மா அந்த வேண்டியதானே?
ஓ கண்ணு மூச்ச காசுடா பாவிங்க.
என்னம்மா அந்த நேரம்? ஏய் தளபதியாரே, வர முடியுமா முடியாது?
ம்
என்னோடு
அங்கெல்லாம் போகக்கூடாது, நீயே போகக்கூடாதுன்னா கெட்டுவிடுவேன்.
போகக்கூடாதா?
ம் ஐயோ,
அவர்களும் இங்குதான் இருக்கிறார்கள். அப்படி போகலாம் அவர்களுக்கும். ஆக நான் சென்று ஆகத்தான் வேண்டும்.
அவர்கள் விலை மாதுகள், அங்கு நீ செல்லக்கூடாது.
நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது?
ஆ
நான் யார்? இந்நாட்டில் அரசன், வருங்கால மன்னன். நீ யார்? இந்நாட்டின் தளபதி, வேலைக்காரனுக்கு சமணி. அப்படி இருக்கும்போது உன்னோடு நான் வர முடியாது, போயா.
ஓ யாவா ஏனிவா
ஆமா ஆமா.
சொன்னா கேளு.
ஏய் போடா, போய் இதை வண்டி பாக்குற தேடி போ, போடா.
போடாவா
ஆமாண்டா.
டா டேய் சொல்றாங்க போயேன்டா.
ஆ
இன்னுங்கிற சும்மா
ஏ சுப்பையா, வரும்போது என்ன என்ன
என்ன போடானாக்கா போடான்னு
ஒண்ணு கொஞ்ச நேரம் போச்சோ எட்டு வச்சாலும் போடா. டேய் அனைத்து வீதி பார்த்து வந்து விட்டேன்.
மேல.
ஆனால் வந்திருப்பது கன்னிகர் வீதி.
இதான் மச்சான் போதும், கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்கிக்கிறேன்.
கன்னிகர் வீதி செல்ல வேண்டும். இங்கிருக்கும் மக்களையும் சந்திக்க வேண்டும்.
மொத்தமா வாயில போடுறவா
புறப்படுகிறேன். ராசாவே ஒன்னையன் ராப்பகலா கண்முழித்தேன், ராப்பகலா கண்முழித்தேன், ராப்பகலா கண்முழித்தேன்.
ஏன்னா ஒன்று எங்க போறாரு?
ஏ ராசாவே ராசாவே ஒன்னையன் ராப்பகலா கண்முழித்தேன், ராப்பகலா கண்முழித்தேன். எத்தனை வயசு எனக்கு எத்தனை பேர்களை பார்த்திருக்கிறேன்.
ஆ போ வலையில வைய.
ஆனால் இந்த வீதியில் வந்தவனே யாரோ ஒரு பெண்ணானவர் மாலை சூடி கொண்டிருக்கிறார்கள். மாலை சூடி அந்த மங்கையை பார்த்திருந்து என் எண்ணமெல்லாம் அவளை நாடி கொண்டிருக்கிறது.
அப்புறம் தான் பொண்டாட்டிகளை அனுப்பி வைப்போம்.
எப்படியாவது அவளை சந்திக்க வேண்டும், அவளோடு பேச வேண்டும் என்று என் உள்ளம் துடிக்கிறது. சந்திக்கிறேன் அவளை இப்பொழுது.
தாச்சி பார்த்தா
சித்திர பக்கத்தில திருவாரூர் தேரோட்டும், திருவாரூர் தேரோட்டும், தேவி உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டும், தேவி உன்மேல் கண்ணோட்டம். சித்திர திருவாரூர் தேரோட்டும், திருவாரூர் தேரோட்டும், தேவி உன்மேல் கண்ணோட்டம். அவள் நடையழகும் இடையழகும் உடையழகும் பார்க்கும்போது என் எண்ணமெல்லாம் அவளை நாடி கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட பேரழகை நான் இதுவரை பார்த்தே கிடையாது. அவளை சந்திக்க வேண்டும், அவளோடு பேச வேண்டும் என்று என் உள்ளம் துடிக்கிறது. இந்த முறை சந்திக்கிறோம் இப்பொழுது.
மஞ்ச செவந்தி பூவா மண்ணா குடிக்கு புத்த பூவா மண்ணா குடிக்கு போயிடுமே மறிக்கொழுந்து வாங்கி வந்து மண்ணார் குடிக்கு போயிடுமே. மஞ்ச செவந்தி பூவா மண்ணா குடிக்கு புத்த பூவா மண்ணார் குடிக்கு போயிடுமே மறிக்கொழுந்து வாங்கி வந்து மண்ணார் குடிக்கு போயிடுமே.
மாலை சூடினால் மலர் தூவினால் ஆரத்தி அடித்தால் நெற்றியில் திலகமிட்டு சென்று விட்டார். திலகமிட்ட திரௌபதியை பார்த்திருந்து என் எண்ணமெல்லாம் அவளை நாடிக்கொண்டிருக்கிறது. எப்படியாவது அவளோடு பேச வேண்டும் என்று என் உள்ளம் துடிக்கிறது. இந்த முறை சந்திக்கிறவள் இப்பொழுது.
ஆமா, நீங்க யாரு, எந்த நாடு, உங்க பெயர் என்ன, என் வீடு தேடி வர காரணம் என்ன?
என்ன இளவரசனுடைய பேர் முத்துவர்மன்.
ஐயா, உன் போன்ற ஆடவர்கள் இங்க வரவே கூடாது ஐயா.
ஏன்?
இந்த தாசி பெண்கள் வாழக்கூடிய இடம். இவ்விடத்துக்கு நீ வருவது நாட்டு மக்கள் பார்த்தால் பார்ப்பவர் பல பேர் பலவிதமாக பேசுவார்கள், சில பேர் சில விதமாக பேசுவார்கள். அவமானங்கள் எல்லாம் வந்து சேரும். நீ வந்த பாதை தவறான பாதை, அப்பாதை விட்டு விட்டு வேறு பாதை சென்று விட்டால் உமக்கு நல்லது, எமக்கு நல்லது. போயிட்டு வாங்க.
ஹலோ, மக்கள் குறை தீர்க்க வந்தேன். ஆனால் இந்த மங்கையை பார்த்து மனதில் பெருத்த மனக்குறை வந்துவிட்டது.
அப்பேற்பட்ட மனக்குறை என்ன?
நாம் இருவரும் இதயத்தை கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும். என்னுடைய காதல் கட்டிப்போ.
போதத்துக்கு கண்டது காதல் கொண்டது கோலமாக பேசிக் கொண்டிருக்கிறாய்.
ஏன்?
நீ காண்பது மகள் கனவு நிச்சயமாக பலிக்காது. ஒரு தலை காதல் என்னைக்கும் நிலையாகாது. பிடிவாத காதல் கடைசியில் முதலாக முடிந்துவிடும். உனக்கு இலவச ஒரு நாட்டில் பிறந்திருப்பார்கள். அவர்களை மனதில் கொண்டு இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லற வாழ்க்கையை சந்தோஷமா இந்த கயல் விழிய மறந்துடுங்க.
ஹலோ, காதலிப்பதற்கு உயர்ந்த மரத்து ஒன்று சேர்ந்த போதும். சேற்றிலே பிறக்கவழியா செந்தாமரை, நத்தையிலே பிறக்கவழியா முத்துக்கள், இதெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கும் பொழுது நாம் இருவரும் சேர்ந்து வாழ்ந்தால் தவறு இருக்கிறது.
நீ சொல்வது உண்மை.
ஏன்
எது அது எங்கங்க இருக்கணுமோ அது அது அங்கங்க இருந்தா தான் அதுக்கு உண்டான மரியாதை தன்னால கிடைக்கும். நீ கோபுர கலசம், நான் குப்பை மேடு. கோபுர கலசம் என்னைக்குமே கோபுரத்தில் தான் இருக்கணும். கலசத்துக்கு பெருமை, கோபுரத்துக்கு பெருமை. கட்டுகளை கொட்டி எழுதி என் மனதை கவலை செய்தாலும் என் மனம் அறவே மறந்து மறந்து விட்டு போய்விடுங்க.
இதே இடத்துல செத்தாலும் சாவேன், ஆனா உன்னை விட்டு போற என்ன கிடையாது.
வேணாங்க, என்னால் ஒரு உயிர் போக வேண்டாம். எனக்கு ஒரே ஒரு சத்தியம் செய்து கொடுத்தால் போதும்.
என்ன சத்தியம்?
காலமெல்லாம் கடைபிடித்து வாழ்வேன், கைவிட மாட்டேன்னு சத்தியம் செய்து கொடுங்க.
காலமெல்லாம் கரப்படுத்தி உன்னோடு வாழ்வேன், இதுவே சத்தியம்.
அம்மாடி,
கட்டான உடல், முத்தான சிரிப்பு, முகம் கொண்ட பல்லழகு, காந்தர்வ கண்ணழகு, செவ்வில போன்ற உதட்டழகு, போன்ற மூக்கழகு,
உடல், என் பல்லு, என் கண்ணு, உதடு, மூக்கு, ஐயோ ஐயோ ஐயோ.
அடி தொட்டு தொட்டு பேசும் தூக்க கட்டி போல நானே, அடி தொட்டு தொட்டு பேசும் பூங்கொடி தூக்க கட்டி போன நானடி ஏ இன்னும் ஊத சக்கரை குட்டில் சிக்காத ஒண்ணு ஒண்ணு உன்னை சிரிப்பதை பார்க்கிறேன். ஆடு ஆட்டத்து கண்ணதாலே அருள் செய்து அருள் ஒரு ஒரு மத்தாளம் ஆதி பெற்ற பிள்ளை யாரும் பெற்றாரியே ஓர பார்வையவே ஓடி அறந்ததையே. அட அந்த அமர கொட்ட பூவன் நானடா. ஒரு பாட்டு ஒண்ணு பாட போற கேளுடா, இந்த பாட்டு கத்து தங்க கேளுடா. ஒரு பத்தாளம் ஆதி பெற்ற பிள்ளை யாரும் பெற்றாரியே ஓர பார்வையவே.
என்னங்க வீரத்தில கட்ட பொம்மை ரோசத்தில பூமே தோற தூரத்தில நீ பேசுகிறாஜா. வீரத்தில கட்ட பொம்மை ரோசத்தில பூமே தோற தூரத்தில வீரத்தில கட்ட பொம்மை ரோசத்தில பூமே தோற தூரத்தில நீயோ ஒரு தேசிங்கு ராஜா.
போன என்கிட்ட மட்டும் கூட வேடிக்கை போன் பண்ணணும்.
சிங்கம்டா எனக்கு தங்கம்டா, எனக்கு தங்கம்டா, நீ சிங்கம்டா எனக்கு தங்கம்டா. உன்னைத்தான் எண்ணி இந்த கண்ணி ஒரு சிந்து வடித்தேனே, ஒன்ன நான் காண கண்ணி கண்ணு விழித்தேனே. ஒன்னாம் பொட்டு வச்சேன் மத்தியில மச்சான் பொட்டு வச்சேன் மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்கோ ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா.
வந்தாங்கன்னா போன் போடுவோம்.
நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன், ஊரு கூட ஒன்ன நம்பி இருக்குது ராசா. நீ இருந்தா நான் இருப்பேன்,
அஞ்சு நாற்பத்தி அஞ்சுலாம் எத்தனை விட்டுருங்கடாப்பா ராஜா. அஞ்சு நாற்பத்தி அஞ்சுலாம் நாலாம் பந்தான விட்டுருங்க. ஆளுக்கு இறங்கணும்.
சூடா பண்ணி சூடா
பொன்னாரு உனக்கு சொன்னாரு,
பாக பாட்டா அடிக்க சொல்றேன்.
இந்த மாதிரி பாட்டே பாட சொல்லு போதும்.
பொன்னாரு உனக்கு கண்ணாரு. நம்ம கதை ஐயையோ நம்ம சொந்த கதை சொல்லு, நினப்புல கட்டி வச்ச நெஞ்சுக்குள்ள நில்லு, பொன்னா நம்பி நெத்தியிலே.
உன்னத்தான் எண்ணி நான் நம்பி நெத்தியிலே.
ஆண்டவா, எனக்கு திருமணமாகும் பொழுது அந்த சபையிலே என்னை பிடிக்கவில்லை என்று என்னை விட்டு பிரிந்து சென்ற என் கணவர் இந்த ஆறு மாதமாக எங்கிருக்கிறார், என்ன செய்கிறார் என்று தெரியாமல் இந்த பாவி அழுது துடிக்கிறேனே. காலம் முழுவதும் கண்ணீர் வடிக்கத்தன பெண்ணாக பிறந்தேனா? என் கணவரோடு நான் சேர்ந்து வாழவே முடியாதா இறைவா? என்னுடைய வாழ்க்கையில் எதற்காக இத்தனை வேதனைய சோதனையும் என்று எனக்கே தெரியவில்லையே. கணவரை பிரிந்து அழுது துடிக்கிறேன், அழாதே என்று ஆறுதல் சொல்ல இந்த அரண்மனையில் யாருமே கிடையாது ஆண்டவா.
மருமகளே கனிமொழி, வேற மாதம் கர்ப்பிணியா இருக்கிற எப்பொழுது அழுகிற காரணம் என்ன?
மாமா, உங்கள் மகன் என்னை விட்டு பிரிந்து ஆறு மாதங்கள் ஆகிறது. அவர் எங்கிருக்கிறார், என்ன செய்கிறார் என்று தெரியாமல் அழுது துடிக்கிறேன் மாமா.
ஏமா இவ்வளவு நாளா என்கிட்ட சொல்லல?
அவர் இன்று வருவார், நாளை வருவார் என்று ஒவ்வொரு நாளும் வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருந்தேன். இது நாள் வரைக்கும் வந்ததே கிடையாது மாமா.
அவன் போன இடம் உனக்கு தெரியல, எனக்கு தெரியல, மகளுக்கு தெரியல, வேற யாருக்கு தான் தெரியும்?
எனக்கு தெரியும்.
எப்படா தெரியும் உனக்கு?
இளவரசர் எங்க இருக்கின்றார் தெரியுமா?
எங்க?
தாசி விடே கதியா இருக்கின்றார்.
டேய் குடிகார நாயே, குடிச்சிட்டு வந்து வளராதடா. டேய், எங்க அண்ணன் தாசி வீட்டுல நீ பாத்தியாடா?
ஆமாம்மா, நான் சொல்வது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
டேய், என் மகன் படித்தவன் பண்புள்ளவன், இப்ப ஈன செயல ஒரு காலம் அவன் செய்திருக்க மாட்டான் நான் சொல்றேன்டா.
செய்திருக்க மாட்டாரு நீ சொல்றியா?
ஆமா,
சத்தியமா சொல்ற, அங்கிருந்து தான் நான் போறேன்.
என்னடா சத்தியம் விடுற?
ஆமா இரு, அது போட்டு நான் சொல்வது எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா கூட சரி, நேரடியா வாங்க காட்டுறேன்.
மாமா, ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் அரண்மனையில் இருக்கும் பொழுது என்னால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை மாமா. எத்தனை ஆடை ஆபரணங்கள் இருந்தாலும் ஒரு பெண்ணாக பிறந்தவருக்கு கட்டிய கணவன் அருகாமையில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் கணவர் எப்போது என்னை வந்து சேர்கிறாரோ அப்பொழுதுதான் எனக்கு நிரந்தர சந்தோஷம் மாமா. ஆகையினால் என் கணவரை அழைத்து வந்து என்னோடு சேர்த்து வைப்பது உங்களுடைய கடமை மாமா.
ஆகட்டுமா, அது போல அரண்மனை ஓய்வு எடுத்துருமா?
ஆகட்டும்.
எங்க தான் தேடி கண்டுபிடிச்சு ஒப்படைக்கிறோம்.
ஐயா வாங்க, நான் காட்டுறேன். வா வா வா, நான் காட்டுறேன் வா.
வாடா வாடா.